நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, தெருவெங்கும் போராட்டம் இருக்குது, வீதிக்கு வீதி போராட்டம் இருக்குது, பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு மாணவ மணிகளும் இப்போ அங்கே நெடுவாசல் கதிராமங்கலம் எல்லாத்துலையும் போராடிட்டு இருக்கான். இங்கே தெருவுக்கு தெரு எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா அரசு காசுல. எம்ஜிஆரே பார்க்கல எந்த பையனும், எம்ஜிஆர் யாருன்னு படிக்கிறதும் இல்லை. ஏ அர ஒரு விழாவில் உட்காந்துட்டு சுதா ரங்கநாதன் சொல்ல தெரியலையா, மூணு பேர் பேசிக்கிறாயா அந்த காணொலியில. இவரே ஏ வெளிநாட்டில் போய் தமிழ்நாட்டில இருந்து வர்றோம்னு சொல்லிடாத, வேற ஏதாவது ஊரை சொல்லு, கேவலப்படுத்தி காரி துப்பி விட்டுருவேன். சுதா ரங்கராஜன் அவர்கள் அந்த அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு பார்க்கணும். இவங்க எல்லாம் வாழ் இவங்கெல்லாம் இது இவங்கெல்லாம் வாழ்ற ஆள்ற நாட்டில் நம்ம வாழணுமான்னு வேற நாட்டுக்கு எதுவும் போய் பிறப்புறாங்க. ஏ பார்த்து படிக்கும்போது அதில் அவர் திண்டுக்கல் சீனிவாசன் பெரும்புலவர், பெரும்புலவர் அவர். அவர் உங்க பேரு உங்க பேர் என்ன? சு சுதா ரங்கநாதனா? நீங்க நீங்க வந்து என்ன கதகளியா? பரதநாட்டியம் இல்லம்மா, பரதநாட்டியம். கொடுமை. இனிமே அந்த அம்மா பாடுறதே நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஐயோ ஐயோ வெயில் ஒரு கொடு ஒரு கொடுமை. என்ன பண்ண சொல்ற நீ? ஆத்து மணலை அள்ளுறதை எப்ப வச்சுங்கன்னா இன்னும் மூணு ஆண்டுகளில் நிப்பாத்திடுவோம். மூணு நாளே தள்ள மாட்டாரு. அதுலயே அவர் பேசுறாரு முதலமைச்சர், தேடி தேடி பார்த்தாலும் எங்கள் ஆட்சியில் ஒரு குறையே சொல்ல முடியாது. ஒரு தம்பி போடுறான், உங்க ஆட்சியை தாயா காணாமனு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி ஆட்சியில குறைய காண முடியாது தேடிட்டு ஆட்சியவே காணாம. ஐயோ ஐயோ ஐயோ. இது இருபத்தி மூணாம் புலிகேசியை விட கேவலமான ஒரு கூட்டம் இந்த ஆண்டுகிட்டு இருக்குது. அன்னைக்கு அம்மாவும் நாற்பத்தி எட்டு திருடர்களும் இருந்தாங்க. இன்னைக்கு அம்மா இல்ல, வெறும் நாற்பத்தெட்டு திருடர்கள் தான் இருக்கிறாங்க. ஏ திருடங்கையிலே சாவி போயிருச்சு, நாட்டை காப்பாற்ற முடியல. ஐயா வாராரு முதலமைச்சர், வானூர்தி நிலையத்திலிருந்து இறங்கி இந்த ஊடகவியலாளர்கள்லாம் போய் நீட்டுறாங்க. ஐயா நீட்டு தேர்வில் என்ன முடிவெடுத்திருக்கீங்க? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிறைவேற்றுவதாக நாங்கள் இருக்கிறோம். இந்த டாஸ்மாக்ல ஒரு மூவாயிரம் கடையை மூட சொல்லிச்சு, அதுல என்னவாக இருக்கிறீர்கள்? அதுல ஒண்ணு இல்ல, தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிற கடைகளை மூட சொல்லுது ஒரு அரசு. இதுக்கு மறுசீராய்வு மனுக்கு போகுதுங்க. குடிக்கிறதுல மறுசீராய்வு போகுது, பிள்ளைங்க படிக்கிறதுல வாய முடிக்கிட்டு இருக்குது. இங்க போயிட்டு என்ன பண்ணுது? பாதை எப்படி இருக்குன்னா கதவு இப்படி இருக்குல்ல, கடையை மாத்துதான், கடையை மூடுதான், கதவை இப்படி திருப்பிட்டு கதவை இங்கிட்டு முடியுது. அந்த ஒரு மான் கராத்தேன்னு ஒரு படத்துல don't close the back door man ஒரு பாட்டு பாடுவான்ல.